என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி வெற்றி களிப்பில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் நடத்தி முடித்து விட்டேன். என்னவென்று கேட்டாயானால் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து விடுவாய். வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை அவமதிக்காமல் நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு சரியான தீர்வினை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுச் செல்வாய். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருந்தாலும் அதுவெல்லாம் உனக்கு நான் நடத்தி முடித்துவிட்ட விஷயமாகத்தான் இனி இருக்கப் போகின்றது. எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இருந்து உனக்கான வெற்றியை உறுதி செய்திட உன் அம்மா நான் உன்னை தேடி வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு பெற வேண்டிய வெற்றியும் உன் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதிலும் தெய்வத்தினுடைய அருளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எத்தனை இன்னல்களை தாண்டி இருக்கின்றாய், எத்தனை சோதனைகளை கடந்து வந்திருக்கின்றாய், அத்தனைக்கும் மத்தியில் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை உன்னை உயிர்ப்போடு இன்னமும் வாழச் செய்து கொண்டிருக்கின்றது. பல துரோகங்களும் பல வலிகளும் வேதனைகளும் உன்னை வாழ விடாமல் விரக்தியின் உச்சத்திற்கே தள்ளி இருக்கின்றது. அத்தனையும் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அது தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பின் காரணமாக நடக்கின்றது. தெய்வம் உன்னை பேரன்போடு தேடி வருகின்றது. இது போதுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு வேறு எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வருகின்றது. எந்த இடத்திலும் எதையும் தவறவிடாமல் என்றும் என்றென்றும் உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்து கொண்டே இரு. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விட்டது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சோதனைகளுக்கும் தெளிவு கிடைத்து விட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் என்றென்றும் உன்னுடைய மன வலிமையை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும்.
நமக்கென யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல் நம் தாயானவள் நமக்காக இருக்கிறாள் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கிவிட்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். உன் மனது எண்ணுகின்ற எண்ணங்களின்படிதான் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்லது நடக்கும் என்று நீ நினைத்தால் நல்லது நடக்கும். கெட்டது நடக்கும் என்று நீ யோசித்தால் அது கெடுதலை உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை உனக்கு நான் கொடுக்க வேண்டும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்றுதான் விடுகின்றது. அந்த நிம்மதியை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ சோர்ந்து விட்டோமானால் நிச்சயமாக மீண்டும் உனக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பது கடினமான ஒரு காரியமாக மாறிவிடும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உனக்கான சந்தர்ப்பங்களாக அதனை நீ உருவாக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை நிகழ்வுகளும் உன்னை நிச்சயமாக அதிர்ச்சியில் ஆழ்த்த வேண்டும். அதாவது இன்ப அதிர்ச்சியில் உன்னை ஆழ்த்த வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சியும் பயிற்சியும் அதிகமாக இந்த வாழ்க்கையில் இருந்து விட்டாலே போதும். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு முறைதான். அதில் நீ சோம்பேறித்தனமாக இருந்து விட்டாயானால் காலம் கடந்து சென்ற பிறகு நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடிப்பொழுதிலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும் இந்த வாழ்க்கை. அதை பெறுவதற்கு நீ தயாராகி இருக்க வேண்டும். எதையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் இருந்து எப்பொழுதும் சோர்ந்து விடாமல், எப்பொழுதும் முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருப்பாயானால் அந்த வெற்றி என்றும் என்றென்றும் உன்னுடையதாகும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இந்த நொடி முதல் இருக்கின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். நான் உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வரும். அது உன்னை வழி நடத்தி கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் உன்னை தவறுகளை செய்ய விடாமல் அது உன்னை பாதுகாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தில் உனக்கு நல்லது நடக்கும் பொழுது அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் எல்லாமும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்று நீ நம்பு. அந்த அளவிற்கு உனக்குள் மன வலிமையை நான் அதிகப்படுத்தி இருக்கின்றேன். உன்னுடைய திறமைகள் உனக்கே தெரியாமல் ஒளிந்து கிடந்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் நான் வெளிக்கொண்டு வந்து விட்டேன். இனிமேல் நீ உன்னுடைய வெற்றியை நோக்கி மட்டுமே பயணிக்க வேண்டும். உன்னுடைய வெற்றி உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் மிகப்பெரிய நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுது என்ன நடந்தாலும் சரி, எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியானது ஒவ்வொரு நாளும் உன்னை வந்து சேரக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் வெற்றியாக இருக்கும். நினைத்து நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றியாக இருக்கும். நமக்கு நடந்து விட்டதா என்று சொல்லி என் பிள்ளை நீ வியப்படைவாய். என் தங்கமே, முதலில் மனதில் உறுதி வேண்டும். ஒவ்வொரு விடியலையும் தொடங்கும் பொழுது இந்த விடியல் எனக்கானது என்கின்ற எண்ணம் உனக்குள் வேண்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு சாதிக்க முடியாதது என்று எந்த ஒரு செயலும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் ஒரு பெருமகிழ்ச்சியை அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை மேலும் மேலும் உன்னை வாழ வைக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட இன்னல்களை தாண்டி நீ வாழத் தொடங்கினாய் என்று சற்று சிந்தித்துப் பார். அப்பொழுது உன் அம்மா சொல்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு உண்மை என்பது உனக்கு புரிய வரும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாமல், எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் நீ பிடித்து வந்திருக்கின்றாய். இதற்கு மேலும் விட்டு விட்டாயானால் இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்காமல் போய்விடும் அல்லவா?
இத்தனை நாள் உன்னுடைய உழைப்பு எந்த அளவில் உன்னை மாற்றி இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் இருந்த பயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்குள் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு பதற்றம் மட்டும் உனக்குள் வந்து தொற்றிக் கொள்கிறது. இந்த பதற்றத்தினால் நீ அடையக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு தள்ளி தள்ளி போய்விடுகின்றது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் வரலாம். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை தரலாம். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அந்த நேரத்தில் உன்னுடைய வெற்றிக்கு யாரும் எந்த வகையிலும் மறுப்பு சொல்ல முடியாது. உன்னுடைய முயற்சியை கண்டு வாயடைத்து போய் நிற்பார்கள். என் குழந்தையே, அந்த அளவிற்கு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களும் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனமாக இருப்பவர்களும் நடந்தால் நடக்கட்டும் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்களும் எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் சாதித்துவிடப் போவதில்லை என்பதுதான் உண்மை. நீயோ சாதிக்க பிறந்த குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை தொட்டே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிறந்த குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் கொடுக்க நினைப்பது எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று நீ நம்பு. உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மன உறுதியை சோதிக்கும். அதாவது இந்த விஷயம் வேண்டும் என்று நீ உறுதியாகத்தான் இருக்கிறாயா, அல்லது இதைவிட இன்னொன்று சிறப்பாக கிடைத்தால் உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கிறாயா என்று எப்பொழுதுமே எது உன்னிடத்தில் கிடைக்கின்றதோ அதை வைத்து பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. வேறு எதையுமே என் பிள்ளை நீ தேடிச் செல்லாதே. வேறு எந்த விஷயங்களையும் தேடிச் சென்று தேவையில்லாமல் என் குழந்தை எதையுமே தொலைத்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்த்தது போல உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது.
இப்பொழுது விட்டுவிட்டால் மீண்டும் பெறுவது கடினம். அதனால் இந்த நொடியில் நீ செய்ய வேண்டிய ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும். நீ செய்ய வேண்டிய ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்திற்கு ஆழ்த்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற மாற்றங்களில் நீ என்னவெல்லாம் அடைய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ அடைந்து விடுவாய். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையில் குறித்து வைத்துக்கொள். உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை நீ நிச்சயமாக என்னிடத்தில் பகிர்ந்து கொள்வாய். அம்மா சொன்ன வார்த்தையினால் உனக்கு என்ன நடந்தது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ குவிக்கப் போகின்றாய். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ உணரத்தான் போகிறாய். யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்ற முயற்சி செய்தாலும் சரி, அது உன்னை தாண்டி நடக்காது என்பதனை புரிந்து கொள். உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் யாரும் உன் வெற்றியை பறிக்க முடியாது. அப்படி பறிக்க நினைத்தாலும் என் பிள்ளை அதை அத்தனை சுலபமாக நீ விட்டு கொடுத்து விட மாட்டாய். உன்னுடைய முயற்சிக்கான பலனை எட்டும் வரை நீ ஒரு பொழுதும் பின் வாங்கி விட மாட்டாய். உன்னை பற்றி எனக்கு தெரியும். உன்னை வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நகர்த்தி செல்ல வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதனால் உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் தவறாக நான் கணித்து விட மாட்டேன். அதனால் உனக்கு கொடுத்தது எல்லாமும் உண்மை என்று எண்ணி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட துன்பத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கட்டும். அதற்கு இந்த வராகி உன்னோடு உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதை ஒருபோதும் இல்லை என்று நீ சொல்லிவிடக்கூடாது. நான் தருவது என்னாலும் உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.